ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், காற்றுல ஓவராக காற்றடிச்சு இந்த பக்கம் ஒயரு கம்பி எல்லாம் இருக்குது. அதிகமான காற்று அடிக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு செடி கூட இல்லை. எல்லாம் பாருங்கள், இந்த பெரிய விஷயம், இந்த செடி கீழே வேர், ஜாதி மல்லி செடி கீழே வேர். இந்த போது பாருங்கள், கீழே வேர், இதோ கீழே இருக்குது பாருங்கள் வேர். இது வந்து கீழே வந்து நல்லா படர்ந்து மாடி மேலே வந்துட்டு இருந்தது. வந்து வருஷத்துக்கு போன இதில் தான் நான் யூடியூப்பே தொடங்கினேன், இந்த ஜாதி மல்லி செடியிலேருந்து தான். ஆனால் இந்த செடி வந்து நான் மேலே பிடிச்சி கட்டி வச்சுருந்தேன். ஓவராக காற்றடிச்சு கீழே வந்து விழுந்துட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன பண்ணுறதுனே தெரியல. இவ்வளோ பெரிய செடி தூக்கி கட்டுறது ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ பெரிய செடி இருக்குது. இதை எடுத்து இப்போ கட்டினா தான் நாங்கள் வெளியவே போக முடியும். அந்த அளவுக்கு நீ இருக்குது. லாஸ்ட் அது இருக்கு பாருங்கள், இப்படி வந்திருக்கு, ஃபுல்லாக வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இது எடுத்து கட்டினா தான் நாங்கள் வெளியவே போக முடியும். இவ்வளோ நீட்டுக்கும் அந்த பாருங்கள், இதோட வேர் அப்படியே போயிட்டு கீழே வேர் இருக்குது. செடி வந்து மேலே கட்டி இழுத்து கட்டி வச்சுருந்தோம். அது வந்து காற்றுல அடித்து மொத்த கீழே விழுந்துடுச்சு. மேலே வேறு அந்த கம்பி, கரண்ட்டு கம்பி வேறு போயிட்டுருக்கு. அதை எல்லாத்தையும் வெட்டி எடுத்து கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் செய்யணும். இது கீழே இந்த மேலே அந்த தொட்டி வச்சுருந்தேன். இதுக்கு தண்ணி ஊற்றாமல் எல்லாம் வாடி போயிட்டு இருக்குது. இதை எடுத்து அசாத கீழே வச்சுட்டேன். இங்கே வச்சுருந்தேன் தொட்டி, அதை எடுத்து கீழே வச்சுட்டேன். அதே மாதிரி இங்கே ஷோக்காக இது ஒன்று வச்சுருந்தேன். இது ஒன்று, இது வந்து கீழே எடுத்து வச்சிட்டேன். இப்போது இதெல்லாம் கட் பண்ணி எடுத்தால் தான் இது வெளியவே எடுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கதவு திறக்க முடியல பாருங்க, பூட்டி வச்சுட்டேன். ஷார்ட்ஸு போய் பாருங்கள், ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன் பாருங்கள். இதில் வந்து இது வந்து என்ன எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல. இந்த கிளையை தூக்கி எடுத்தால் எடுக்க முடியுமா? இது வரைக்கும் இந்த மாதிரி சாஞ்சதே கிடையாது. மொத்தம் ஃபுல்லாக சாஞ்சிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. எப்படி இது எடுத்து திரும்பவும் அதே இடத்துல மேலே எடுத்து கட்டினா தான் எதுவுமே பண்ண முடியும். செம்மையாக காற்றடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மழை வந்து லைட்டாக தான் பேஞ்சிச்சு, காற்று தான் நிறைய அடிச்சுட்டே இருக்குது. செடிக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் இதை எடுத்து கட்டுறது தான் பெரிய விஷயம். களை ஒன்று ரெண்டு உடஞ்சி விழுந்துட்டுருக்கும். செடி மட்டும்தான் தூக்கி அசாத எடுத்து கட்டி வைக்கணும். எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல.
எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த கிளைங்கெல்லாம் கட் ஆகுது. பச்சையாக இருக்குது. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், எடுத்து கட்டிட்டு போடுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கஷ்டப்பட்டு கேட்டு திறந்தாச்சு. இந்த களையெல்லாம் வெட்டி எடுத்தாச்சு. எங்கள் பையன் தெரியாமல் நல்லா வந்த செடியை கிளைய உடச்சி வெட்டி எடுத்துட்டார். வெட்டிட்டார் தெரியாமல். இவ்வளோ பெரிய செடி போயிடுச்சு. மனசே கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து மேலே கட்ட சொன்னால் வெட்டிட்டார். பாருங்கள், தெரியாமல் வெட்டியாச்சு. என்ன பண்ணுறது இப்போது? சரி, இனிமேல் இந்த கொடிங்களை தான் மேலே வர வர வைக்கணும். இது பிழைக்கிறது சந்தேகம்தான், இனிமேல் வர்றது சந்தேகம்தான். இந்த செடி பார்ப்போம். காலையில் மனசே கஷ்டமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பெரிய செடி வேஸ்ட்டாக போயிடுச்சு. Thank you friends. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செடி வந்தால் டக்குன்னு வெட்டிடாதீங்க. எங்கள் பையன் தெரியாத கட் பண்ணி வெட்டிட்டார். நீங்களும் இது மாதிரி வெட்டாமல் செடியை நல்லா அழகாக தூக்கி மறுபடியும் அங்கேயே கட்டலான்னு கஷ்டப்பட்டு நான் அரேஞ்ச் பண்ணி வச்சேன். எங்கள் பையன் வெட்டியே போட்டார். அதை தெரியாமல் வெட்டிட்டார். சரி ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இனிய காலை வணக்கம் இல்லை, கஷ்டமான காலை வணக்கம் இது. Bye friends. Video தவறாமல் பாருங்கள். நீங்கள் உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி செடி வந்தால் இது மாதிரி வெட்டி போட்டுறாதீங்க. கீழே எடுத்து நான் இருந்த இடத்துலையே கொடியாக இருந்தால் கட்டிடலாம், நல்லா வரும்.